வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவினுடைய பிரத்யேக தமிழ் செய்தி தொகுப்புடன். கடந்த 24 மணி நேரத்தில் கனடாவில் நடந்த முக்கியமான செய்திகளுடைய தொகுப்பை பார்க்கலாம். இதுவரை நம்முடைய வாட்ஸ்அப் சேனலில் இணையாத நேர்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் ஃபர்ஸ்ட் கமெண்டிலும் வாட்ஸ்அப் குழுவுக்கான லிங்க் இருக்கின்றது. மறக்காமல் அங்கே இணைந்து கொள்ளுங்கள். இணைவதற்கு உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். இது உங்களுடைய தனி உரிமை, அதாவது பிரைவசியை பாதுகாப்பதற்காக. தொடர்ச்சியாக செய்திகளுக்குள் செல்லலாம் நேர்களே. முதலாவது செய்தியை பார்த்தோமாக இருந்தால், டொனால்ட் ட்ரம்பினுடைய கனடா மீதான வரி விதிப்பு எச்சரிக்கையை தொடர்ந்து தற்போது கனடாவிலே மிகப்பெரிய ஒரு பொருளாதார அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. இன்ஃபிளேஷன் அதிகரிக்கும் என்று எச்சரிக்கப்பட்டிருக்கின்றது, அதாவது பணவீக்கம் அதிகரிக்கும் என்று எச்சரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையிலே கனேடிய வங்கிகள் கடன்கள் மீதான வட்டி வீதத்தை 1/4 பங்கினால் குறைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக தற்போது கனடாவை சேர்ந்த பல எக்கனாமிஸ்ட்களும் கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். இதேவேளை பேங்க் ஆஃப் கனடாவினுடைய கவர்னராக இருக்கின்ற டிஃப் மால்கத்தை பொறுத்தவரையிலே ட்ரம்பினுடைய இந்த டாரிஃப் ப்ரப்போசலானது கனடாவினுடைய எக்கனாமியில் ஒரு நிச்சயமற்ற தன்மையை ஏற்படுத்தி இருக்கின்றது என்கின்ற ஒரு எச்சரிக்கையை கூட சமீபத்தில் விடுத்திருந்தார். இந்த நிலையில்தான் வங்கிகள் வட்டி விகிதத்தை குறைப்பதன் ஊடாக நாட்டிலே பணவீக்கத்தை ஓரளவுக்கு கட்டுப்படுத்த முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கை வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதேவேளை பண வைப்புகளுக்கான வட்டி வீதங்கள் கூட அதிகரிக்கப்பட வாய்ப்புகள் இருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கனடாவிலே அமெரிக்க நிறுவனமான அமேசான் நிறுவனத்தினுடைய 7 வேர்ஹவுஸ்கள், குறிப்பாக கியூபெக்கில் இருக்கின்ற 7 வேர்ஹவுஸ்கள் முற்று முழுவதுமாக மூடப்பட இருக்கின்றது என்கின்ற ஒரு தகவல் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது நேரடியாக அமெரிக்க அரசியல் பின்புலம் இதிலே இருக்குமா என்று சொல்லி யாருமே கருத்துக்களை இதுவரை தெரிவிக்கவில்லை. இருந்தபோதிலும் கூட 1700 நிரந்தர பணியாளர்கள் இதனால் வேலை இழக்க வாய்ப்பு இருக்கின்றது. மேலும் 250 தற்காலிக பணியாளர்களும் வேலை இழக்க வாய்ப்பு இருக்கின்றது என்று கூறப்பட்டிருக்கின்றது. அடுத்த 2 மாதங்களுக்குள்ளாக அமேசான் கனடாவானது தன்னுடைய கியூபெக்கில் இருக்கின்ற 7 வேர்ஹவுசஸ்களை மூடுவதற்கு முடிவெடுத்திருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், TDSP ஆனது 5 நியூகமர் இங்கிலீஷ் புரோகிராம்களை நிறுத்துவதற்கு முடிவெடுத்திருக்கின்றது. இது கனடியன் இமிகிரேஷனினுடைய அறிவுறுத்தலின் பேரில் நடைபெற்றிருக்கின்றது என்று கூறப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த பெர்மனன்ட் ரெசிடென்ஸை பெற்றுக் கொள்பவர்களினுடைய எண்ணிக்கையை அடுத்த 3 வருடங்களுக்குள் 20% குறைப்பதற்காகத்தான் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. தி டொராண்டோ டிஸ்ட்ரிக்ட் ஸ்கூல் போர்டானது இதன் காரணமாக 12 அரச உதவி பெறுகின்ற கல்வி நிலையங்களை மூடுவதற்கு முடிவெடுத்திருக்கின்றது. குறிப்பாக இது ஒட்டாவாவினுடைய ஃபண்டிங்கில் தான் இது நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் இதுவரை காலமும் 2485 பேர் படிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்த இடத்துல இனி வரும் காலங்களில் 1800 பேருக்கான ஸ்போர்ட்ஸ் மட்டும்தான் கிடைக்கும் என்று சொல்லப்படுகின்றது. 1/3 அரச உதவியானது நிறுத்தப்பட்டிருக்கின்ற நிலையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பது புதிய குடியேறிகளை கட்டுப்படுத்துவதில் கனடா எந்த அளவிற்கு தற்போது தீர்க்கமாக இருக்கின்றது என்பதை வெளிப்படுத்தி காட்டியிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கன்சர்வேட்டிவ் லீடரான பொலிவ்ரேனுடைய கருத்து தற்போது பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. அதாவது அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதன் பிற்பாடு அறிவித்த சில அறிவிப்புகளில் மிக முக்கியமான ஒன்றுதான் அமெரிக்காவில் இரண்டு பால் நிலைகள் மட்டும்தான் இருக்கும், அதாவது ஆண் அல்லது பெண், இதை தவிர வேறு எதுவுமே ரெகக்னைஸ் ஆகாது என்று சொல்லி ட்ரம்ப் அறிவித்திருந்த நிலையில் அது தொடர்பிலே அவரிடத்திலே ஊடகவியலாளர் ஒருவர் கேள்வி கேட்ட போது, அதாவது CP24 எனப்படுகின்ற சேனலிலே கேள்வி கேட்கப்பட்ட போது அவரும் இதே பதிலை கொடுத்திருக்கிறார். அதாவது பொலிவ்ரேனுடைய கருத்து எப்படி இருந்திருக்கின்றது என்று சொன்னால், தனக்கும் ஆண் பெண் இந்த இருவரை தவிர வேறு யாரையும் தெரியாது என்று சொல்லி இருக்கின்றார். உண்மையிலேயே இவர்களுக்கு தெரியாதா அப்படி என்று சொன்னால் அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் இப்போது உலகம் முழுவதும் இந்த LGBTக்கள், அதாவது ஓரினச் சேர்க்கையாளர்கள் போன்ற ஏனைய உப பால்நிலை அடையாளங்களை கொண்டவர்களை பற்றிய அறிமுகம் தாராளமாகவே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அது தொடர்பிலே இந்த ஸ்ட்ரைட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற, அதாவது சாதாரண மனிதர்கள் போல ஆண் பெண் என்கின்ற கேட்டகரியில் மட்டும் இருப்பவர்கள் வந்து பெரிதாக எதுவும் அலட்டிக் கொள்வதில்லை. ஆனால் இந்த LGBT குழுவினர் வந்து அதிகமாக தங்களை ப்ரொமோட் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதாவது பள்ளி குழந்தைகளின் பாடத்திட்டங்களில் கூட LGBT பற்றிய ஒரு அறிவும் புரிதலும் கொடுக்கப்பட வேண்டும் என்பது அவருடைய கோரிக்கையாக இருந்தது. அமெரிக்காவிலே அது கொண்டு வரப்பட்டிருந்தது. சோ இப்படியான ஒரு சூழ்நிலையிலே அதை இன்னொரு சாரார் எப்படி அணுகிறார்கள் என்று சொன்னால், அந்த குரூமிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இலக்கு வைக்கப்பட்ட ஒரு நபருடன் எமோஷனலாக அட்டாச் ஆகி படிப்படியாக அவரை தன்வசப்படுத்துவது. ஆகவே இந்த பள்ளி மாணவர்கள், சிறுவர்கள், பால்நிலை பற்றிய புரிதல் இல்லாதவர்கள், இவர்களுக்கெல்லாம் LGBT பற்றிய புரிதல்களை கொடுக்கின்ற போது அவர்கள் தங்களை அந்த உலகத்துக்குள் கொண்டு செல்ல முற்படுவார்கள். அவருடைய விருப்ப தெரிவுகளுக்குள் அவையும் செல்ல வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஆகவே இப்படியான விளம்பரங்கள் இந்த ஸ்ட்ரைட்ஸ் என்பவர்களையே ஒரு வித்தியாசமானதாக பார்க்க வைத்துவிடும். இது மனிதனுடைய எதிர்கால இருப்புக்கும் சந்ததிகளினுடைய எதிர்கால இருப்புக்கும் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறும் என்பது பலருடைய ஒருமித்த கருத்தாக இருக்கின்றது. அதாவது இந்த சாதாரண பால்நிலையுடன் இருப்பவர்கள் உண்மையிலேயே அமைதியாக இருக்கின்ற போது இவர்களினுடைய செயற்பாடுகள் தான் அதிக அளவிலே தற்போது வைரலாகி இந்த அளவிற்கு தடையை கொண்டு வந்து விட்டிருக்கின்றது என்பது இந்த அமெரிக்காவினுடைய அதிபர் முதல் தடவையாக இந்த ரெகக்னைசனை நிறுத்திய போது வெளிவந்த பெரும்பாலான கருத்துக்களில் ஒன்றாக இருந்தது. சோ அதே நிலைதான் இங்கும் இருக்கும், எங்கும் இருக்கும். பொலிவ்ரேனுடைய கருத்துடன் நேயர்கள் ஒத்து போகிறீர்களா? இதை பற்றிய உங்கள் கருத்துக்களை விரும்பினால் கமெண்டிலே தெரிவிக்கலாம். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், ஜஸ்டின் ட்ரூடோ இவர் நேற்று வரை ட்ரம்பை எச்சரித்து வந்தார். தற்போது பேச்சை மாற்றி பணிந்து விட்டாரா? இப்படியான துணைப்பொருளுடன் பல ஊடகங்களில், குறிப்பாக கனடிய தமிழ் ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி இருந்தது பார்க்கப்படக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக அமெரிக்காவினுடைய பொற்காலமாக ட்ரம்பினுடைய இந்த ஆட்சி இருக்கும், புதிய பல அபிவிருத்திகளை மேற்கொள்ளுவேன் என்று ட்ரம்ப் கூறியிருந்த நிலையிலே அதற்கு உதவி புரிவேன் என்று ட்ரூடோ கூறியதாக அப்படியாக தலைப்பிடப்பட்டுத்தான் அதிகமான செய்திகள் வந்திருந்தது. அவருடைய பேசும் துணியெல்லாம் ஒரு சரண்டர் பண்ற ரேஞ்சுக்கு போயிடுச்சு அப்படின்ற மாதிரியாக பதிவுகளை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த சூழ்நிலையிலே ட்ருத் தமிழ் இது தொடர்பான உண்மைகளை நேயர்கள் அறிய வேண்டும் என்பதற்காக ஜஸ்டின் ட்ரூடோவினுடைய பேச்சை அப்படியே தமிழாக்கி நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணைத்திருக்கின்றோம். இதிலே அதை இணைக்க முடியாது, ஏனென்றால் அதற்குரிய காப்புரிமைகள் அந்த வீடியோவுக்கு இல்லை என்பதன் காரணமாக வாட்ஸ்அப் குழுவிலே இணைக்கப்பட்டிருக்கின்றது. நேயர்கள் மறக்காமல் அதை பார்க்குமாறு கேட்கப்படுகின்றீர்கள். உண்மையிலேயே அதனுடைய சுருக்கத்தை பார்த்தோமாக இருந்தால் ஜஸ்டின் ட்ரூடோ முழுக்க முழுக்க ஒரு டிப்ளமேட்டிக்கான முறையில், அதாவது ராஜதந்திரமான முறையிலே அமெரிக்காவை மிரட்டியும் மிரட்டாமலும் உங்களுக்கு எந்த பெரிய அபிவிருத்திகள் மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னாலும் எம்மிடமிருந்துதான் சக்திகளையும் கனிமங்களையும் பெற்றுக்கொள்ள வேண்டும், இதை தவிர மாற்று சாய்ஸஸ் உங்களுக்கு இருந்தாலும் அது அவ்வளவு இலகுவாக கிடைக்காது என்பது போலாக ஒரு மிரட்டும் தொனியில் அதே நேரத்திலே பணிவாக பேசியிருந்தார். உண்மையிலே அந்த பேச்சு மிகவும் ரசிக்கத்தக்கதாகவும் சரியான புரிதல் இருப்பவர்களுக்கு அதிலே இருக்கின்ற ஆழமான ஒரு பேரம் பேசும் திறன், இதுவரை காலமும் டொனால்ட் ட்ரம்புக்கு தான் உலக அளவிலேயே பேரம் பேசும் திறன் இருக்கின்றது என்று அனைவரும் கூறிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த ஒரு வீடியோவை பார்ப்பவர்களுக்கு தெரியும் ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு கூட அதே பேரம் பேசும் டேலண்ட் தாராளமாகவே இருக்கின்றது என்று சொல்லி அந்த வீடியோ வாட்ஸ்அப் குழுவிலே இருக்கின்றது, நேயர்கள் விரும்பினால் பார்க்கலாம். அதே வேளையிலே அந்த வெளியாகி இருந்த தகவல், அதாவது ஜஸ்டின் ட்ரூடோ தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிவிட்டார், அமெரிக்காவுடன் பணிந்து போகின்றார் என்பது போன்று வெளியாகி இருந்த தகவல்கள் உண்மையிலேயே அந்த குறிப்பிட்ட பேச்சை வைத்து மட்டும்தான் எழுதப்பட்டிருந்தால் அவை தவறானவை. என்றால் அந்த பேச்சு முழுக்க முழுக்க ஜஸ்டின் ட்ரூடோவினுடைய ராஜதந்திரமான டிப்ளோமேட்டிக்கான ஒரு பேச்சாக இருந்தது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, ஒன்டாரியோவினுடைய ஹெல்த் அட் ஹோம் CEO ஆன சிந்தியா மர்ஷ்னேயு அவருடைய CEO பதவியிலிருந்து டெர்மினேட் செய்யப்பட்டிருக்கின்றார் என்கின்ற ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. ஏனென்றால் போதுமான மருத்துவ வசதிகளை வீடுகளில் இருக்கின்ற நோயாளிகளுக்கு வழங்க தவறியதன் காரணமாக அந்த ஏஜென்சியினுடைய CEO பதவியிலிருந்து அவர் தூக்கி எறியப்பட்டிருக்கின்றார் என்கின்ற ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. அடிப்படை தேவைகளான சிரிஞ்சஸ், பெயின் பம்ப்ஸ், கெதட்டர்ஸ் போன்ற எந்த ஒரு பொருட்களும் அவரின் கீழே பணியாற்றி கொண்டிருந்த டாக்டர்ஸுக்கோ நர்சஸுக்கோ போதுமான வகையிலே கிடைக்கவில்லை, அதற்கான ஏற்பாடுகளை அவர் சரிவர முறையிலே செய்யவில்லை என்கின்ற ஒரு காரணத்தினால் தான் இவருடைய பதவி பறிக்கப்பட்டிருக்கின்றதாம். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், 39 வயதான டொரண்டோவைச் சேர்ந்த ஆணொருவர் தற்போது தீ வைத்த குற்றச்சாட்டிலே, வீடு ஒன்றுக்கு தீ வைத்த குற்றச்சாட்டிலே கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் தீ வைத்ததன் காரணமாக பிறந்து 8 மாதங்களேயான பெண் குழந்தை ஒன்று உயிரிழந்திருக்கின்ற அதேவேளை இன்னும் ஒரு 4 வயதான குழந்தை கடும் காயங்களுக்கு உள்ளாகி இருக்கின்றது. இந்த நிலையிலே சந்தேக நபரை போலீசார் கைது செய்து கஸ்டடியில் விசாரித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற தகவல் வெளியாகி இருக்கின்றது. கடந்த சனிக்கிழமை காலை ஏற்பட்டிருந்த இந்த தீயானது ஒரு விபத்தாக இருக்கலாம் என்று ஆரம்பத்திலே கூறப்பட்டிருந்த நிலையில் இது ஒரு கொலை மற்றும் கொலை முயற்சியினுடைய ஒரு அங்கம் என்று தற்போதைய விசாரணைகளில் தான் தெரிய வந்திருக்கின்றது. தொடர்ச்சியாக அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் இடம்பெற்ற வீதி விபத்து ஒன்றிலே இலங்கை யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தந்தையும் மகளும் உயிரிழந்திருக்கின்றார்கள். இலங்கை யாழ்ப்பாணம் நீர்வேலி பகுதியை பூர்வீகமாக கொண்ட 40 வயதான தந்தையும் 3 வயது சிறுமியும் தான் இதிலே உயிரிழந்திருக்கின்றார்கள். கனடாவில் நிகழ்கின்ற கடுமையான பனிப்பொழிவு காரணமாக பல வீதிகள் வழுக்குகின்ற நிலையில் இருக்கின்றது என்றும், இந்த நிலையில் அதிவேக நெடுஞ்சாலையில் வாகனத்தில் தந்தையும் மகளும் பயணித்துக் கொண்டிருந்த வேளை வீதியில் வழுக்கி பள்ளத்தில் சென்று அந்த வாகனம் விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. தொடர்ச்சியாக தன்னுடைய மகளை வாகனத்திலிருந்து மீட்டெடுத்த தந்தை அதிவேக நெடுஞ்சாலையை கடக்க முற்பட்ட வேளை மற்றுமொரு வாகனம் அவர்களை மோதியுள்ளது. இதில் தந்தையும் மகளும் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தனர். எனினும் சிகிச்சைகள் பலனின்றி இருவரும் உயிரிழந்திருப்பது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், 8 வருட சட்ட போராட்டத்தின் பின்னர் பெண்ணொருவர் தன்னுடைய கணவர் கனடாவினுடைய RRSP எனப்படுகின்ற ரெஜிஸ்டர்ட் ரிட்டையர்மெண்ட் சேவிங் பிளானிலே சேமித்து வைத்திருந்த $1,02,000 மீட்டிருக்கின்றார். இதனுடைய பின்னணி பெரும் அதிர்ச்சிகரமான ஒன்றாக இருக்கின்றது. அதாவது அல்பர்டாவை சேர்ந்த பெண் ஒருவர் 2013ஆம் ஆண்டு தன்னுடைய கணவரை இழந்திருக்கின்றார். இவரின் பெயர் மெர்லின் ஏன்ஸ். கணவர் இறந்ததன் பிற்பாடு அவருடைய RRSP அக்கவுண்டில் இருக்கின்ற $1,02,000 பணம் இந்த பெண்ணுடைய வங்கி கணக்கிற்கு வரவு வைக்கப்பட்டிருக்கின்றது. 40 வருடங்கள் மெர்லின் ஏன்ஸ் பீட்டர் ஏன்ஸ் எனப்படுகின்ற அவருடைய கணவருடன் வாழ்ந்திருக்கின்றார். இந்த நிலையில் இந்த பெண் தான் ஒரே ஒரு பின்னுறுத்தாகவும் இருந்திருக்கின்றார். இப்படியான ஒரு சூழ்நிலையிலே அந்த பணமானது இந்த பெண்ணுடைய வங்கி கணக்குக்கு வரவு வைக்கப்பட்டதன் பிற்பாடு ஏறக்குறைய 4 வருடங்கள் கழித்து 2017ஆம் ஆண்டு CRA எனப்படுகின்ற கனடியன் ரெவென்யூ ஏஜென்சி உயிரிழக்கின்ற தருணத்திலே பீட்டர் ஏன்ஸ் தன்னுடைய வரி நிலுவையாக $1,50,000 கட்ட வேண்டி இருந்திருப்பதை கண்டுபிடித்திருக்கின்றார்கள். இதன் காரணமாக இவருடைய மனைவியிடம் இருந்து அந்த பணத்தை அறவிட முயற்சி செய்திருக்கின்றார்கள். சட்டத்தில் இருக்கின்ற ஒரு சில கிளவுஸை பயன்படுத்தி அந்த பணத்தை அறவிட முயற்சி செய்திருக்கின்றார்கள். இதற்கு எதிராகத்தான் அந்த பெண் நீண்ட நெடுங்காலமாக சட்ட போராட்டம் ஏறக்குறைய 8 வருடங்கள் நடத்தி இருக்கின்றார். அதிலே ஒரு விடயம் உறுதியாகி இருக்கின்றது. அதாவது இந்த RRSP அக்கவுண்டிற்கு இறந்த அந்த கணவர் தன்னுடைய மனைவியை பின்னுறுத்தாக போடுகின்ற போது அது கிஃப்ட் எனப்படுகின்ற ஒரு கேட்டகரியிலே வருகின்றது. அதேவேளை CRA ஆனது அவர் இறந்து 4 வருடங்கள் கடந்ததன் பிற்பாடுதான் இதை கண்டுபிடித்து வருகின்றார்கள். அவர் இறக்கின்ற போதே கணவன் மனைவி என்கின்ற பந்தம் அங்கே அறுந்து விடுகிறது. அதன் பின்னர் அந்த நபர் இவருக்கு மனைவி இல்லை. ஆகவே அதன் பின்னர் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த வரி நிலுவைத் தொகைக்கு இவர் எவ்வகையிலும் பொறுப்பாக மாட்டார் என்று சொல்லி ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பை நீதிமன்றம் கொடுத்திருக்கின்றது. இது தற்போது கனடியன் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களிலே முக்கியமான ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், 2 சிறுவர்கள் மீதான பாலியல் துன்புறுத்தல் காரணமாக கல்காரியைச் சேர்ந்த முன்னாள் ஆசிரியர் ஒருவர் தற்போது போலீஸ் விசாரணை வலயத்துக்குள்ளே கொண்டு வரப்பட்டிருக்கின்றார். 1990களில் இந்த பாலியல் துன்புறுத்தல் குறிப்பிட்ட ஆசிரியரினால் செய்யப்பட்டிருக்கின்றதாம். இந்த நிலையில் ஏறக்குறைய 35 வருடங்களுக்கு பின்னர் அதிலே பாதிக்கப்பட்ட ஆண்கள் இருவரும் போலீசாரிடம் முறையிட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் அந்த குறிப்பிட்ட ஆசிரியர் விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றாராம். இத்துடன் இந்த செய்தி தொகுப்பானது முடிவுக்கு வருகிறது. நேயர்களே, செய்திகள் தொடர்பில் உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள், குறை நிறைகள் இருப்பின் அவற்றை கமெண்ட் வாயிலாக தெரிவியுங்கள். அதே போல நம்முடைய கனடாவுக்கான பிரத்யேக வாட்ஸ்அப் குழுவிலே உங்களுடைய கனேடிய இலக்கங்களை பயன்படுத்தி இணைந்து கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். நேயர்களே, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் உறுதி செய்து கொள்ளுங்கள். உங்கள் உறவுகளுடன் செய்தியை வாட்ஸ்அப் ஊடாக பகிர்ந்தும் கொள்ளுங்கள். நன்றி.